இதுதான் காய் புழு தாக்கின ஒரு கொய்யாக்காய். பார்த்தீங்கன்னா காய் நல்லா தான் இருக்கும். பாருங்க, காய் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கொய்யாவின் தேவை வந்து அதிகமாகிடுச்சிருக்கு, அதிகரிச்சிருக்கு. தமிழக விவசாய நண்பர் வணக்கங்க. நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம விவசாய யூடியூப் சேனல் நம்ம நிறைய விவசாய சார்ந்த காணொலி, பயனுள்ள காணொலி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொய்யாவால் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்கம் அதை வந்து பார்க்க போகிறோம். அது குறிப்பாக வந்து தைவான் பிங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வீரி ரகத்தில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்கத்தை பற்றி தாக்கத்தை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணணும், என்னென்ன மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பொதுவாக வந்து கொய்யானாவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பல்வேறு மக்கள் வந்து அதிகமாக நுகர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் முதல்ல வந்துலாம் கொய்யா வந்து பெருசாக விரும்பினதில்லை. கொய்யாவில் இருக்கக்கூடிய நன்மைகள், அதோட இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா ரிசர்ச் வந்ததுக்கப்புறம் கொய்யா சார்ந்த நிறைய காணொலிகள் பரவாங்க. இப்போ கொய்யாவின் தேவை வந்து அதிகமாகிடுச்சிருக்கு, அதிகரிச்சிருக்கு. கொய்யாவோட என்ன சொல்கிறது, அதோட நன்மைகள் தெரிஞ்சு நிறையா மக்கள் உண்றாங்க. புது புது குறிப்பாக கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் இருக்கிறதால உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வயிற்றுக்குள்ள இருக்க உபாச இந்த தேவையில்லாத உபாதைகள்லாம் சரி பண்ணும். ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால மலமிளக்கியாகவும் செயல்படும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நிறையா கொய்யாவில் வந்து என்ன நிறையா விஷயமான நன்மைகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்க கொய்யாவை விவசாயிகள் சரியான முறையில் பயிரிட்டால் அதிகப்பட லாபங்கள் ஈட்டலாம். இன்றைக்கு தேதிக்கு வந்து பெரும்பாலான மக்கள் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து அதிகமாக பயிரிடக்கூடிய ஒரு ஒரு பத்தாண்டுகளில் அதிக பிரசித்தி பெற்ற தைவான் பிங்க்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தைவான் நாட்டை சேர்ந்த ஒரு கிராஃப்ட் குட்டை ரகம். இந்த ரகத்தோட சிறப்பு என்னென்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் செடி குளோனிங் செடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் செடி எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் கிடைக்கும். ஸோ நீங்கள் நட்டு உங்களுக்கு ஆறு மாதத்துலேயே விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடர் நடவுக்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ரொம்ப ரொம்ப நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஏக்கரில் நீங்கள் எழுநூறு செடி அறநூறு செடி சாதாரணமாக நடவு செய்யலாம். அப்படி பிரசித்தி பெற்றது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் காய்ச்சிட்டே இருக்கும். வருஷம் முழுக்க கிட்டத்தட்ட காய்கள் இருக்க மாதிரி தோணும். வருஷத்துக்கு வந்து நல்ல ஒரு மூணு ஈல்டு நல்ல ஈல்டு கொடுக்கும், அதோட பெரிய அளவில். ஸோ அந்த ரகத்தை வந்து நிறைய விவசாயிகள் தேர்ந்தெடுத்துருக்காங்க, நடவு செஞ்சுருக்காங்க. ஆனால் அத்தனை பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா ரெண்டு பிரச்சனை பெரிய பிரச்சனை, நெமிட்டோடு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தனியாக பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புழு தாக்குதல். இந்த காய்ப்புழு தாக்குதலால் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான நஷ்டங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கோம், தோட்டத்தில் இந்த முழுக்க முழுக்க காய்ப்புழுக்களாக தாக்கப்பட்ட தோட்டம். நம்ம அந்த விவசாயிகிட்ட ஆலோசனை வழங்கியிருக்கோம். அவர் வந்து அந்த மருந்து நம்ம அடிக்கல. பட் எப்படி ஒரு தோட்டம் இருக்கும் காய்ப்புழு தாக்குறதோட நம்ம எக்ஸாம்பிள் தான் அந்த வீடியோ காமிக்கிறோம். இங்கே பாருங்க, இதுதான் காய்ப்புழு தாக்கின ஒரு கொய்யாக்காய். பார்த்தீங்கன்னா காய் நல்லா தான் இருக்கும். பாருங்க, காய் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா முழுக்க முழுக்க புழுக்கெல்லாம் நிறைஞ்சிருக்கும்.
ஸோ அப்போ இது தைவான் பிங்க் என்ன வியாபாரி விவசாயிங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் காயாக இருக்கும்போது நல்லா தான் இருக்குது, அது பழமாச்சுன்னா தான் புழு வரும்னு சொல்லுவாங்க பொதுவாக. அதை பட் உண்மை என்னென்னா, ஃபேக்ட் என்னன்னா, இங்கே பாருங்கள், இதை மாதிரி பிஞ்சாக இருக்குங்கய்யா. இதை மாதிரி பிஞ்சு கொஞ்சம் முத்துற டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த லார்வாக்கள், அந்த புழுவை உருவாக்கக்கூடிய பூச்சிகள் வந்து முட்டையிடும் அதோட தோல் பகுதியில். ஸோ அந்த முட்டை எப்போ டெவலப் ஆகும்னா பழம் பழுக்கிற டைம் வந்து அதில் உள்ளே வந்து போயிட்டு டெவலப் ஆகி உங்களுக்கு புழுக்கெல்லாம் மாறிடும். அப்போ என்னென்னா காய்ப்புழு எப்படி உருவாகுதுன்னா நம்மளோட பிஞ்சுகள்லேருந்தே உள்ளே உள்செலுத்தப்பட்டு அப்புறம் தான் உருவாகுது. அப்போ நம்ம என்ன இதில் கவனிக்கணும்னா நம்ம இதை சரியான முறையில் அந்த காய்ப்புழுக்களை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு வந்து முக்கியமான விஷயம் நம்ம சொல்கிறோம், ஒன்றா கேட்கலாம். இப்போ அந்த கொய்யாவில் ஏற்படக்கூடிய காய்ப்புழுவை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண நிறைய நடைமுறைகள் இருக்குது. ஸோ நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து உயிரியல் நடைமுறை, அதை உயிரியல் கட்டுப்பாடுன்னு சொல்லுங்க, அதை எப்படி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கிட்ட வந்து ரெண்டு பொருட்கள் இருக்குது. ஒன்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெவேரியா பேசியனான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்கல் கல்ச்சர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சானங்களால் ஏற்பட்ட ஒரு கூட்டு காலனி. முழுக்க முழுக்க ஒரு நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் அடங்கியிருக்கும். இதோட வேலைகள் என்னென்னா காய்களில் துளைகளை ஏற்படுத்தி தீமை செய்யக்கூடிய புழுக்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று அழிக்கிறதோட வேலை. ரொம்ப சிறப்பாக செயல்படும் இந்த உயிரியல் திரவம். இது நீங்கள் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு ஒரு லிட்டர் அளவு நீங்கள் தெளிப்புக்கு பயன்படுத்தலாம். எப்படி தெளிக்கணும்னா இதை பத்து லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரு நூறு எம்எல், ஏன்னா எழுபது எண்பது எண்பது எம்எல் தெளிக்கலாம். பட் நல்லா நூறு எம்எல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பயிர் முழுக்க வந்து நனைகிற அளவு நீங்கள் தெளிச்சுக்கலாம். நீங்கள் தெளிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு மேலே இருந்துச்சுன்னா பயிர் முழுக்க பரவி அந்த காய் புழுக்கள், அதாவது அந்த பிஞ்சு வந்து பிஞ்சு காயா மாற பருவத்தை நீங்கள் தெளிச்சணும். அப்போ தான் வந்து இது வந்து முழுமையாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு முத்த மெத்தடு. அடுத்த நீங்கள் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா பிடி பேஸ்டே துறிஞ்சி என்ஜின் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியல் கல்ச்சர். ஓகேங்களா? இது வந்து ஒரு பாக்டீரியா காலனி. இது நன்மை செய்யக்கூட சிறப்பான பாக்டீரியா. மிகவும் மெதுவாக, அதாவது பார்த்தீங்கன்னா பிடி வந்து ரொம்ப மெதுவாக செயல்படும், ஆனால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த திரவத்தையும் உயிரியல் திரவத்தையும் நீங்கள் பயிர்களுக்கு நூறு எம்எல்க்கு நீங்கள் பத்து லிட்டருக்கு நூறு எம்எல் நீங்கள் தெளிக்கிறப்ப இந்த காய்ப்புழுக்களை நீங்கள் முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இப்படி கட்டுப்படுத்துகிறப்ப வந்து முழுமையான்றது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்படும். ஏன்னா இன்னைக்கு தைவான் பிங்கி தோட்டம் இந்த தோட்டத்தில் இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு நாற்பது சதவீதம் காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீணாக தான் போகுது. காயாக பிரச்சனைனா உங்களுக்கு சேல்ஸ் இல்லைனா அவங்க கீழே தான் போடுறாங்க. ஸோ அப்போ எவ்வளோ பேர் லாஸ் பாருங்க ஒரு விவசாயிக்கு. நாற்பது சதவீதம் காய் வந்து தோட்டத்திலே அழுகி போகிறது நம்ம இங்கே பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். ஸோ அப்போ நீங்கள் இதை மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாரைசன் ஒரு பொருள் இருக்குது உயிரியல் திரவம். அது நீங்கள் கலக்கிறப்ப புழுக்களை நல்லா கொல்லும். அது வந்து என்னென்னா அது புழுக்களை தான் கொல்லும். அப்போ நீங்கள் இந்த லார்வாக்களை கொல்றதுக்கு ஓகே அதை புழுக்களை கொல்லும். அப்போ நீங்கள் இந்த மெட்டாரைசன், பெவேரியா பேசியானா, பீட்டி இது மூணுத்தையும் நீங்கள் மாற்றி மாற்றி ஸ்ப்ரே பண்ணுறப்ப உங்கள் தோட்டம் முழுமைக்கும் காய் புழுக்களும் இல்லாமல் வந்து எளிமையாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
இது உயிரியல் திரவன்றதால நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு இரண்டு மூன்று முறை நீங்கள் தெளிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மாதிரி ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் தெளிக்கிறப்ப எப்பயுமே நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில், உயிரியல் திரவங்களை ஒரு நான்கு ஐந்து மணிக்கு மேலே தெளிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கும். பொதுவாக நம்ம விவசாயிகளுக்கு மருந்துன்னு நம்ம தெளிக்கிறது வந்து ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அதை உயிர்கொல்லி நச்சுகள், உயிர்கொல்லிகள் ஆக்சுவலி. ஸோ அதுதான் நம்ம மருந்து. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி மருந்துகள் எல்லாம் இயற்கையான திரவங்கள். ஓகேங்களா? நம்ம நிலத்தில் மண்ணில் இயற்கையாக இருக்க பாக்டீரியாவை செறிவூட்டி அதிகப்படியான அதை பவராக்கி வந்து நம்ம கொண்டு வந்து கொடுத்து அதற்கான விவசாய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இந்த பாக்டீரியா அடித்த பயிர்களை உண்ண நம்ம நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. ஓகேங்களா? அந்த மாதிரி பொதுவாக நீங்கள் இயற்கை விவசாயமும் செயற்கை விவசாயமும் நீங்கள் எந்த விவசாயத்தில் விளைஞ்ச பழங்களாக இருந்தாலும் பொதுவாக ஓடும் நீரை சொல்லுவாங்க. அதான் டேப் நம்ம திறந்தா ஓடுங்களா, அந்த மாதிரி பழங்களை ஓடும் நீரில் கழுவிட்டு நான் சொன்ன மாதிரி பொதுவாக வந்து நீங்கள் வாங்கக்கூடிய காய்கறிகளோ பழங்களோ பெரும்பாலும் வந்து கெமிக்கல் போட்டோ இல்லை வேறு ஏதோ விஷயங்கள் போட்டோ தான். நீங்கள் அனைத்து பொருட்களையும் ஓடும் நீர், அதனால் ஃபாஸ்ட்டான ஃபோர்ஸான நீரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உண்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. முடிஞ்சால் வந்து நீங்கள் லைட்டாக இந்து உப்பு போட்டு அந்த நீரில் கழுவினா இன்னும் சிறப்பாக இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில். இதெல்லாம் வந்து நிறைய பேர் மெனக்கெட்டு செய்யறதில்ல. பட் இது மாதிரி நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தான் நமக்கு மிகப்பெரிய உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். காய்ப்புழு கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொய்யா விவசாயத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். கூடுதல் லாபம் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ அதனால் இதை பார்க்குற விவசாயிகள் தயவு செய்து நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். இயற்கை விவசாயத்துக்கான முன்னெடுப்பு எடுங்க. கண்டிப்பாக இயற்கை விவசாயத்தில் மிகப்பெரிய லாபம் சாத்தியமே. நிறைய விவசாயிகள் நம்ம கன்ச நம்மளுடைய ஆலோசனை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஏக்கருக்கு மேலே இந்த பகுதியிலே கொய்யா வந்து விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம தமிழகம் முழுக்க தனி நேரடியில் நம்ம தொடர்பில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நல்லா லாபம் கிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து நம்ம அவங்களோட ஆலோசனை வழங்கிட்டு இருக்கோம். அவங்களோட வீடியோ கிட்டத்தட்ட யூடியூப்பில் ஒரு பத்து சேனலில் இருக்குது. ஸோ இதை பார்த்தா இதை பார்க்குற விவசாய பெருமக்கள் நீங்கள் கண்டிப்பாக மாறுங்க. இயற்கை விவசாயத்தை முதல்ல டெமோ மாதிரி ஒரு ஆர்என்டி மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்தி வரும் பட்சத்தில் நீங்கள் நீங்கள் எங்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்ல நீங்களே வந்து இயற்கை இடுபொருள் உற்பத்தி பண்ணிக்கலாம். அதுக்கான ஆலோசனை வாங்க தயாராக இருக்கும். இல்லை வெளில கூட நீங்கள் வாங்கலாம், தப்பு இல்லை. பட் இயற்கை விவசாயம் பண்ணுறப்ப ஏன்னா நம்ம நம்ம இதுக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் சூழலில் தரமான உணவு கிடைக்கிறது. பழங்கள்லாம் வந்து நம்ம ஆரோக்கியத்தை பேணுறதுக்காக நம்ம உண்ணக்கூடிய பழங்களில் தொடர்ந்து நச்சுக்களை நம்ம கொடுத்து ஒரு மாதிரி அது சரியில்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுடைய பொருளாதாரமும் வந்து ஆரோக்கியம் சார்ந்த நானே வந்து ஆரோக்கிய குறைபாடு உள்ள நபர் தான் நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் பொருளாதாரம் நம்ம மீண்டு வந்துடலாம், ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்ட ஒரு சமூகமாக நம்ம உருவாயிட்டா கண்டிப்பாக நம்ம மீண்டு வரது ரொம்ப ரொம்ப சிரமம். ஸோ அதனால் நம்ம என்ன சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள், ஏன்னா உங்கள் குழந்தைங்க அந்த பழத்தை உண்ண போகிறாங்க, உங்கள் சந்ததிகளாக தான் உண்ண போகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இயற்கை விவசாயத்துக்கு வாங்க, முடிஞ்ச வரைக்கும் கூடிய விரைவில் வாங்க. அதுக்கு தேவையான ஆலோசனை எங்களை மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண கண்டிப்பாக எங்களுக்கு முடிஞ்ச ஆலோசனை வழங்க தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.